ஹாய் குட்டீஸ், இன்னைக்கு நம்ம ஒரு கதை பார்க்க போறோம். கதையோட பேர் என்ன தெரியுமா? மினா மற்றும் மாய ஓவிய தூரிகை. ஸோ இப்போ கதையை கேட்கலாமா? ஒரு அழகான கிராமத்துல மினான்னு ஒரு செல்ல பொண்ணு இருந்தா. அவளுக்கு உலகத்திலே ரொம்ப பிடிச்சது ஓவியம் வரைகிறது தான். எப்போ பார்த்தாலும் அவ கையில ஒரு பென்சிலும் பேப்பரும் இருக்கும். அவளோட கற்பனைக்கு அளவே கிடையாது. மினா வரைகிற ஒவ்வொரு படமும் உயிர் துடிப்புள்ளதா இருக்கும். ஒரு பூ வரைஞ்சா நிஜமாவே அதுல இருந்து வாசம் வர மாதிரி இருக்கும். ஒரு பறவை வரைஞ்சா அது சிறகடித்து பறக்கிற மாதிரியே தெரியும். ஆனா இதெல்லாம் அவளோட மனசுல மட்டும்தான். அவ வரைஞ்ச படங்கள் நிஜமாகவே உயிர் பெற்று வரணும்னு அவளுக்கு ஒரு ஆசை. ஒரு நாள் மினா அவங்க கிராமத்துல இருந்த ஒரு பழைய கடைக்கு போனா. அங்க நிறைய விசித்திரமான பொருட்கள் இருந்துச்சு. பாக்கெட்ல இருந்த காசை எண்ணி பார்த்துட்டு ஒரு பழைய தூசி படிந்த பெட்டியில ஒரு அழகான ஓவிய தூரிகைய பார்த்தா. அந்த தூரிகை மினாவை பார்த்து ஜொலிக்கிற மாதிரி இருந்துச்சு. மினா அதை தயக்கத்தோட எடுத்து பார்த்தா அது ஒரு சாதாரண தூரிகை மாதிரி இல்லாம ஏதோ ஒரு மாயசக்தி கொண்டதா இருந்துச்சு. மினா அந்த தூரிகையை வாங்கிக்கிட்டு சந்தோஷமா வீட்டுக்கு வந்தா. இது சாதாரண தூரிகை இல்லைன்னு அவ மனசுக்குள்ள ஒரு குரல் கேட்டுச்சு. உடனே ஒரு பேப்பரை எடுத்து ஒரு அழகிய பட்டாம்பூச்சிய வர வரைய ஆரம்பிச்சா. என்ன ஆச்சரியம்! மினா அந்த பட்டாம்பூச்சிய வரைந்து முடிஞ்சதும் அந்த தூரிகை பிரகாசமா ஜொலிச்சு வரைந்த பட்டாம்பூச்சி பேப்பர்ல இருந்து உயிர் பெற்று அறை முழுக்க சிறகடித்து பறக்க ஆரம்பிச்சது. மினாவுக்கு தன் கண்களை நம்பவே முடியல. இது நிஜமா கனவா? அவ சந்தோஷத்துல துள்ளி குதிச்சா. ஆமா, இது ஒரு மாய தூரிகை. மினாவுக்கு ரொம்ப சந்தோஷம். அவ என்னவெல்லாம் வரைகிறாளோ அதெல்லாம் நிஜமாகவே உயிர் பெறும்னு அவளுக்கு புரிஞ்சது. முதல்ல அவளுக்கு பிடிச்ச சாக்லேட்களை வரைந்தா. சாக்லேட்கள் நிஜமாகவே அங்க வந்துச்சு. அப்புறம் பெரிய பொம்மைகள், அழகான ஆடைகள், அவளுக்கு தேவையான எல்லாத்தையும் வரைஞ்சா. நாட்கள் செல்ல செல்ல மினாவுக்கு ஒரு விஷயம் புரிஞ்சது. அவளுக்கு தேவையான எல்லாவற்றையும் மாய தூரிகை மூலம் உருவாக்குவது அவ்வளவு மகிழ்ச்சியாக இல்லை. அறையெல்லாம் சாக்லேட்டு, பொம்மைகள், ஆடைகள் நிறைஞ்சிருந்துச்சு. ஆனா அவளோட மனசுக்குள்ள ஒரு வெறுமை. இதெல்லாம் நிஜமான சந்தோஷம் கொடுக்கல. ஒரு நாள் மினா ஜன்னல் வழியா வெளியே பார்த்தா அவங்க கிராமத்துல தண்ணி பஞ்சம் இருந்துச்சு. மரங்கள் எல்லாம் பட்டு போயிருந்துச்சு. மக்கள் ரொம்பவும் கஷ்டப்பட்டாங்க. மினாவுக்கு மனசு வலிச்சுச்சு. அவங்க எவ்வளவு கஷ்டப்படுறாங்க.
உடனே மினாவுக்கு ஒரு யோசனை வந்துச்சு. அவ அந்த மாய தூரிக்கை எடுத்துக்கிட்டா. ஒரு பெரிய நதியை வரைஞ்சா. அதுல நிறைய மீன்களும் அழகான தாமரை மலர்களும் மிதந்துச்சு. தூரிக்கை ஜொலிச்சது. உடனே ஒரு நதி அங்க ஓட ஆரம்பிச்சது. கிராமத்து மக்கள் எல்லாம் ஆச்சரியப்பட்டு பார்த்தாங்க. மினா அடுத்தது என்ன வரைந்தா தெரியுமா? விதவிதமான மரங்கள், பூக்கள் எல்லாம் நிஜமாகவே முளைச்சிச்சு. கிராமமே பசுமையாக மாறுச்சு. மக்கள் எல்லாம் ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. நதியில் தண்ணி எடுத்து அவங்க தோட்டங்களுக்கு பாய்ச்சினாங்க. குழந்தைகள் அந்த அழகான பூக்கள் பார்த்து மகிழ்ச்சியா சிரிச்சாங்க. மினாவுக்கு இப்போதான் நிஜமான சந்தோஷம் என்னன்னு புரிஞ்சுச்சு. சுயநலமா அந்த தூரிகையை பயன்படுத்தினப்போ கிடைச்ச மகிழ்ச்சியை விட அடுத்தவங்களுக்கு உதவி செஞ்சப்போ கிடைச்ச மகிழ்ச்சி அளவே இல்லாம இருந்துச்சு. மினா தன்னோட மாய தூரிகையை வச்சு நிறைய நல்ல காரியங்களை செஞ்சா. நோயாளிகளுக்கு உணவு, ஏழை குழந்தைகளுக்கு புத்தகம், மழை இல்லாத இடங்களுக்கு தண்ணீர், இப்படி நிறைய உதவிகளை செஞ்சா. அவ வரைஞ்ச ஒவ்வொரு படமும் அடுத்தவங்களுக்கு ஒரு நம்பிக்கையை, ஒரு புன்னகையை கொடுத்தது. மீ மினாவுக்கு இப்போ அந்த தூரிகை ஒரு பொக்கிஷமா தெரிஞ்சிச்சு. ஆனா அது மாய சக்தி வாய்ந்தது என்பதற்காக அல்ல, மாறாக அதை நல்ல காரியங்களுக்கு பயன்படுத்தும் போது கிடைக்கும் மகிழ்ச்சிக்காக. அன்பு குழந்தைகளே, மினா இந்த உலகத்துக்கு ஒரு முக்கியமான பாடம் கத்து கொடுத்தா. நம்ம கிட்ட என்ன திறமை இருந்தாலும் என்ன பொருள் இருந்தாலும் அதை நாம எப்படி பயன்படுத்துறோங்கிறது தான் முக்கியம். மினா தன்னோட திறமைய அடுத்தவங்களுக்காக பயன்படுத்தினப்போ அவளுக்கு இந்த உலகத்துக்கும் நிறைய நல்லது நடந்துச்சு. நம்மளும் நம்ம கிட்ட இருக்கிற எல்லா திறமைகளையும் நல்ல காரியங்களுக்கு பயன்படுத்துவோம், சரியா? இந்த அழகான கதை உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம சுட்டி சுட்டி வேர்ல்டை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய் பாய் குட்டீஸ்.